ஒரு வீடு வாங்கும்போது இல்லை வீடு கட்டும்போது பார்க்கிங் விஷயத்துல என்னென்ன கவனிக்கணும் சார்? இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அங்க பார்க்கிங் எதுவுமே இல்லை, ஒரு ரேண்டமா ஒரு வீட்டு முன்னாடியோ இல்லை ஒரு ஷாப் முன்னாடியோ நம்ம பார்க் பண்ணிட்டு போயிடுறோம், அது சரியாங்க சார்?
மூணு நாலு டைப் இருக்குது. Parallel parking, perpendicular parking
வீட்டு முன்னாடி இல்லை கடை முன்னாடி யாரும் பார்க் பண்ணக்கூடாது அப்படின்னா நான் என் சைட்ல இருந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்? ரெசிடென்ஷியல் ஏரியா, கமர்ஷியல் ஏரியா, இது ரெண்டுக்கும் தனித்தனி பார்க்கிங் லாஸ் ரூல்ஸ் இருக்குங்களா சார்?
இருக்குது.
தேட்டர், மால் அப்படி எது எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கட்டணங்கள் மாறுபடுது. அது எது சார் ரெகுலேஷன்? நம்ம கொடுக்குற காசு எவ்வளோவா இருந்தா நம்ம கொடுக்கறது கரெக்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் சார். இப்போ வீட்டில் பார்க்கிங் இல்லாத பட்சத்தில் அவங்க வெளியில கார் பார்க்கிங்கோ இல்லை பைக் பார்க்கிங்கோ பண்றாங்க, அதுல வந்து ஏதாவது ஒரு கீறலோ இல்லை டேமேஜோ ஆயிடுச்சு, யாராவது ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாங்க சார்?
ரோட்டில் பார்க் பண்ணுறது.
இப்போ வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்களோட பார்க்கிங் வந்துட்டு நம்ம ஏதாவது பக்கத்து ஸ்லாட்ல நிறுத்துறோம் அப்படின்னா அது சரியா? Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் நிவேதா. போன வருஷம் நம்ம ஹரிஷ் கல்யாண், எம் எஸ் பாஸ்கர் நடிச்சு வெளிவந்த பார்க்கிங் படத்தை பெரும்பாலானவங்க பார்த்திருப்போம். பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன தோணிருக்குன்னா, போயும் போய் பார்க்கிங்க்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு தோணும். அந்த பிரச்சனைகள் நமக்கு நடக்கலைனாலும் நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்கலாம், நடந்துகிட்டும் இருக்கலாம். நம்ம பார்க்கிங்ல இவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணலைனாலும் குட்டி குட்டி பிரச்சனைகளை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணி தான் இருப்போம். அந்த பிரச்சனைகள்னால நம்மளுக்கு பார்க்கிங் சம்பந்தமா நிறைய கேள்விகள் எழுந்திருக்கலாம். அந்த கேள்விகளெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யார்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா பில்டர் அண்ட் அட்வொகேட் முத்துசாமி அவர்கள்கிட்ட கேட்டுக்க போறோம். வாங்க கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு வீடு வாங்கும்போது வீடு எப்படி இருக்கு, வீட்டுல எத்தனை ரூம் இருக்கு, காத்தோட்டமா இருக்கா அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் தருமோ அதே அளவுக்கு இப்போ பார்க்கிங்க்கும் தருவோம் சார். ஒரு வீடு வாங்கும்போது இல்லை வீடு கட்டும்போது பார்க்கிங் விஷயத்துல என்னென்ன கவனிக்கணும் சார்?
பேசிக்காக ஃபஸ்ட்டு பார்க்கிங் ஸ்பேஸ்ன்னு அப்படியே டிஃபைன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஒரு it it either enclosed or unenclosed, open or closed. இந்த மாதிரி பார்க்கிங் வந்து ஒரு ரோட்லேருந்து ஒரு பாத்வேல வரணும். அதுக்கு வந்து இன்க்ரெஸ் அண்ட் எக்ரெஸ், அதாவது உள்ள என்ட்ரி அண்ட் எக்ஸிட் கொடுக்கணும். அதுதான் பார்க்கிங்கிறது டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பார்க்கிங் கொடுக்கும்போது அப்படின்னு சொல்லும்போது, இப்போ ஒரு பில்டிங் கட்டுறாங்க. சப்போஸ் இண்டிபெண்ட் பில்டிங்க்கு ஒரு ரூல் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரூல் இருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் மீட்டர்ஸ்க்கு கட்டுறாங்க சப்போஸ் பில்டிங்னா அதுக்கு ஒரு கார் பார்க் கொடுக்கணும். ஸோ ஸோ அதுக்கு மேலே எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி கார் பார்க் கொடுக்கணும்னு ரூல் இருக்குது. அந்த ரூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பார்க்கிங் கட்டினாங்கன்னா பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு நாலு டைப் இருக்குது. Parallel parking, perpendicular parking, angular parking, curved பார்க்கிங்லாம் இருக்குது. parallel பார்க்கிங்னா ஒன்று பின்னாடி ஒன்று விட்றாங்க பார்த்தீங்களா அது. அப்புறம் பர்பண்டிகுலர் parking வந்து இப்படி போயிட்டு அந்த கரெக்டாக நைன்டி டிகிரியில் டேர்ன் பண்ணுறது. அப்புறம் இன்னொரு parking பார்த்தீங்கன்னா கர்வ்டு, இப்படி போய் கர்வ் ஆகி நிறுத்துவாங்க. ஸோ அது ஒரு parking இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்க்கிங்கில் நான் நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம டிசைன் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி அவங்க டிசைன் பண்ணிட்டாங்கன்னா பார்க்கிங்கில் இஷ்யூஸ் இருக்காது. நான் அப்பார்ட்மெண்ட்டில் சொல்கிறேன். அஃப்கோர்ஸ் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் கட்டும்போது பிரச்சனை கிடையாது. அப்பார்ட்மெண்ட் கட்டும்போது அதெல்லாம் பார்க்கணும். ஸோ பார்த்து கட்டும்போது உங்களுக்கு அந்த இஷ்யூஸ் இருக்காது. Number one. And number two, பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ சில அப்பார்ட்மெண்ட்லாம் விற்பாங்க, சேல் அப்படின்னு. ஆக்சுவலாக சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்லாம் டூ தௌசண்ட் டென்லேயே இருக்குது. Parking is a basic amenity of a building, it cannot be சோல்டுன்னு இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் அது வந்து அப்படியே போயின்னு இருக்கு அது. அதனால் யாரும் அதை கேட்கறது இல்லை. ஸோ அதனால் பார்க்கிங்ன்றது இதுதான். நம்ம parking எங்கே பண்ணலாம், எங்கே பண்ணக்கூடாது, ஸோ அப்படின்றது மெயினாக காமன் சென்ஸ் தான். ஏன்னா அதாவது தேர்ட் பார்ட்டி, அதாவது அடுத்தவங்களுக்கு அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கக்கூடாது, நியூசன்ஸ் இருக்கக்கூடாது. இந்த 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 ரெண்டு தான் ஆக்சுவலாக பேசிக் அண்டர்லையிங் கான்செப்ட். அது இல்லாமல் நீங்கள் பார்க் பண்ணணும். அதுதான் பார்க்கிங்கில் முக்கியமான ஒரு இது.
சார், இப்போ ILLEGAL Parking அப்படின்னு சொல்றாங்க சார், ப்ரொஹிபிட்டட் parking அப்படின்னு அப்படின்னா என்னங்க சார்?
ம் ரைட். இப்போ இல்லீகல் பார்க்கிங்னா இப்போ ஒரு இடத்துல பார்க் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் இல்லைன்னா வந்து முனிசிபல் கமிஷன்ஸு, பஞ்சாயத் போர்ட்ஸு, இந்த மாதிரி லோக்கல் பாடின்னு சொல்லுவோம். இந்த லோக்கல் பாடியும் அந்த சிட்டி போலீஸ், இங்கன்னா சிட்டி கமிஷனர், சப்போ ரூரல்னா உங்களுக்கு சப்போ டிஸ்ட்ரிக்ட்னா அங்கே சூப்பரண்டா போலீஸ், அவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒரு ஒரு இடத்துக்கு இந்த ஒரு ஊருக்கு எங்கெல்லாம் parking பண்ணணும், எங்கெல்லாம் parking பண்ணக்கூடாதுன்னு டிசைன் பண்ணுவாங்க. அதை டிசைட் பண்ணிட்டு இங்கே ரெஸ்ட்ரிக்டட் parking, அங்கே பார்க்கிங்கே பண்ணக்கூடாதுன்னுவாங்க. parking எங்கே parking பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, அப்புறம் சிக்னல் பாயிண்ட்ஸு, ஃபுட்பாத்து, அப்புறம் வந்து லைக் ஹைவே, ஸோ அது போக ஹெவி டிராஃபிக் இருக்குது அந்த மெயின் ரோட்ஸு. ஸோ இந்த மா அது தவிர வந்து ஒரு சப்போஸ் ஒரு வீட்டுக்கு உள்ளே போகிறது வழி இல்லாமல் பார்க் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வந்து பார்க் பண்ணக்கூடாது. ரெஸ்ட்ரிக்டட் parking. இது இதை parking பண்ணால் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லீகல் பார்க்கிங்ன்றது which is not legal, if it is not allowed but இதெல்லாம் அதை வந்து உங்களுக்கு எல்லாம் இப்போ சில இடத்துல போட்டிருப்பாங்க, போர்டு No Parking போட்டிருப்பாங்க, அங்கே போய் பார்க் பண்ணக்கூடாது. ஹாஸ்பிட்டல் வாசலில் பண்ணக்கூடாது, ஸ்கூல் வாசலில் பண்ணக்கூடாது, ஃபுட்பாத்தில் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. சில ப்ரொஹிபிட்டட் பார்க்கிங்ன்றதும் அதே தான் உங்களுக்கு. சில இடங்கள்ல வந்து டோட்டலாக ப்ரொஹிபிட்டட். இப்போ சப்போ ஹைவேல இப்போ உங்களுக்கு ரோடு இது இருக்குது பாருங்க, ஹில் பண்ணக்கூடாது. நீ அப்புறம் அப்புறம் பிரிட்ஜஸ் இருக்கும், அங்கே பண்ணக்கூடாது. நமக்கு இந்த பக்கம் தான் போகிறோம் வச்சுக்கோங்களேன், அந்த சைடு ராங் சைடில் பார்க் பண்ணக்கூடாது. ஸோ இதெல்லாமே ப்ரொஹிபிட்டட் parking. இது எங்கேயுமே பார்க் பண்ணக்கூடாது. அது போர்டு இருக்குது இல்லைங்கிறது கொஷினே கிடையாது. இதுதான் டோட்டலி ப்ரொஹிபிட்டட் parking.
இங்கெல்லாம் பார்க் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அங்க பார்க்கிங் எதுவுமே இல்லை. ஒரு ரேண்டமா ஒரு வீட்டு முன்னாடியோ இல்ல ஒரு ஷாப் முன்னாடியோ நம்ம பார்க் பண்ணிட்டு போயிடுறோம். அது சரியாங்க சார்?
அது சரி கிடையாது.
அவங்க எந்த மாதிரி நடவடிக்கை நம்ம மேல எடுக்கலாம்?
அவங்க வந்து உங்களுக்கு they can immediately call police. அவங்க வந்து போலீஸுக்கு ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா, ஸோ சிட்டினா ஒன் நைன் ஒன் த்ரீ கூட ஃபோன் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா இம்மிடியட்லி போலீஸ் வருவாங்க. வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களை வார்ன் பண்ணுவாங்க, உங்களை எடுக்க சொல்லுவாங்க. நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஓகே, சப்போஸ் எடுக்கலைன்னா ஃபைன் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ ILLEGAL Parkingலாம் பண்ணிங்கன்னா up to ten thousand rupees இல்லை இம்ப்ரிசன்மெண்ட்லாம் கூட உங்களுக்கு இருக்குது. அதனால் நம்ம பார்க் பண்ணுறது ஒன்றும் இல்லை, அதாவது யாருக்கும் அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கக்கூடாது மெயின். அவங்க நியூசன்ஸாகவும் இல்லாமல் நீங்கள் பார்க் பண்ணலாம். நீங்கள் அடுத்த வீடுக்கு நீங்கள் போய் நம்ம அங்கே பார்க் பண்ணக்கூடாது, ஏன்னா அவங்க உள்ளே போகணும் வரணும் இல்லைங்களா. அதே மாதிரி இப்போ சப்ப ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி அங்கே பண்ணவே கூடாது. That is totally prohibited. இப்போ அப்போ விடணும்னா அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு பப்ளிக் ரோடுன்னா நீ விடலாம். அதுவும் வந்து அந்த சைன் போர்ட்ஸ் பார்க்கணும். ஏதாவது சைன் போர்ட்ஸில் வந்து அவங்க ஏதாவது போட்டு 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 No Parking இருக்கா இல்லைன்னா போட்டிருப்பாங்க. ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் பண்ண முடியாது, டென் மீட்டர்ஸ் பண்ணக்கூடாது, ஃபிஃப்டி மீட்டர்ஸ் போடக்கூடாது, அங்கேயே போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் அது வர இல்லாமல் அதுக்கு மேலே பார்க் பண்ணிக்கலாம். ஸோ அது இந்த எல்லா இடத்துலையும் நம்ம டிஸ்பிளே இருக்கும். அந்த டிஸ்பிளே பார்த்துட்டு நம்ம கரெக்டாக அடியர் பண்ணிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லை நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது ILLEGAL Parking, subject to any action by the authorities. Mostly police police பண்ணல அவங்களே பண்ணிடுவாங்க. இல்லைன்னா கார்பரேஷனுக்கோ இல்லை லோக்கல் பாடிக்கோ கொடுத்துடலாம். நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா இமீடியட்டாக ஆக்ஷன் எடுப்பாங்க. ஃபோனில் பண்ணி எடுக்கலை அப்படின்னா ரிட்டன் கம்ப்ளைண்ட் ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உடனே பண்ணுவாங்க. அதுக்கும் பண்ணல, ரெகுலராக ஒருத்தர் பார்க் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, எந்த ஆக்ஷன் எடுக்க முடியலன்னா அடுத்த ஸ்டெப்பு கோர்ட்டுக்கு தான் போகணும். இடத்துக்கு ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே வருதோ அந்த கோர்ட்டில் போய் நம்ம இன்ஜெக்ஷன் வாங்கி அவங்கள அந்த வண்டி எடுக்க சொல்லணும். சில பேர் ரெகுலராக ஹேபிச்சுவலாக பார்க் பண்ணுவாங்க, இந்த இடத்துலாம் பார்க் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நிறைய பில்டிங்கில் ஆஃபீஸஸில் இதெல்லாம் அங்கே இருக்கும். அவங்களுக்கு பார்க்கிங் இருக்காது. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ஓல்டு பில்டிங்ஸ் ஓல்டு பில்டிங்ஸ்லாம் பார்க்கிங்லாம் அப்போ அந்த காலத்துல இவ்வளோ என்ஃபோர்ஸ்மெண்ட்டு கிடையாது, இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷனும் கிடையாது. இப்போ வந்திருக்கிறது தான் இப்போ எல்லாமே. நீங்கள் வந்து இவ்வளோ ஸ்கொயர் மீட்டர் கட்டுறீங்கன்னா அந்த ஸ்கொயர் மீட்டருக்கு இவ்வளோ கார் பார்க் கொடுக்கணும், நீங்கள் அப்புறம் இவ்வளோ டூ வீலர் parking கொடுக்கணும்னு இருக்குது. இப்போ இதுக்கே வந்து இந்த நேஷனல் பில்டிங் கோடுன்னு இருக்குது. ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா ஒரு காருக்கு வந்து thirteen point seven five square metre இருக்கணும், கேப் இருக்கணும். நீங்கள் அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும் ஒரு கார் பார்க்கு. ஸோ அப்போ டூ வீலருக்குன்னா one point two five square metre கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ கரெக்டாக அதெல்லாம் வந்து அந்த கரெக்டாக அடியர் பண்ணி பண்ணாங்கன்னா இந்த இஷ்யூஸ் இருக்காது.
சரி, இப்போ ஆப்போசிட் ஹேண்ட், இப்போ நான் வந்துட்டு என் வீட்டு முன்னாடி இல்லை கடை முன்னாடி யாரும் பார்க் பண்ணக்கூடாது அப்படின்னா நான் என் சைட்லேருந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்? லைக் சைன் போர்ட்ஸ் அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் நான் முன்னெடுக்கலாம்?
ஆ கரெக்ட். இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னாடி அவங்க சப்போஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணலாம்.
ம்.
சப்போஸ் உங்கள் கேட்டுக்கு முன்னாடி விடுறாங்க, இல்லைன்னா உங்களுடைய இந்த உங்கள் சப் ட்ரைனேஜ் இருக்குது, சூவேஜ் இருக்குது, அதை அப்செக்ட் பண்ணுற மாதிரி வண்டி விடுறாங்க.
ம்.
ஸோ அப்படின்னா நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணலாம். அதே மீறி அப்ஜெக்ட் பண்ணாங்கன்னா நான் சொன்ன மாதிரி சேம் கம்ப்ளைண்ட் தான், போலீஸ்க்கோ லோக்கல் அத்தாரிட்டிஸ்க்கோ கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம்.
ஸோ இது ஒன்று பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் சப்போஸ் ஒருத்தர் விடுறாருன்னு வச்சுங்களேன், நம்ம அப்செக்ஷன் பண்ணாமல் நியூசன்ஸ் பண்ணாமல் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு ஆக்சுவலாக கிரே ஏரியா தான். இப்போ இதுக்கு தான் என்ன இருக்குன்னா, இப்போ வந்து இப்போ ஒருத்தர் ஹைகோர்ட்டில் ஒருத்தர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது என்ன கேட்குறாங்கன்னா, சில வீட்டு வாசலில் போர்டு போட்டுருவாங்க, No Parking போட்டுருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு குட்டிய கோன் மாதிரி ஒன்று வைப்பாங்க. இன்னும் சில பேர் பெரிய பெரிய இந்த நம்ம இது போல்டர்ஸ் வைப்பாங்க. அப்புறம் இன்னும் சில பேர் ஒரு ஒரு இது மாதிரி இருக்கும், போலாட்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு ஒரு குச்சி குச்சா இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி வைக்கிறாங்களே, இதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. இந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. I think next week அந்த கேஸ் வரும். கேஸ் வந்தால் அது என்னன்றது நமக்கு அவுட்கம் வரும். அப்போ இதெல்லாம் ரெகுலேட் ஆக சான்சஸ் இருக்கு.
சார், இப்போ resi sir residential area, commercial area, இது ரெண்டுக்கும் தனித்தனி பார்க்கிங் லாஸ் ரூல்ஸ் இருக்குங்களா சார்?
As it is grey area தான் இது. இருக்கு இருக்கு.
அது என்னென்ன அப்படின்னு சொல்லுங்க.
இப்போ ஆக்சுவல் ரெசிடென்ஷியல் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் மீட்டருக்கு சப்போ பில்டிங் கட்டுறாங்கன்னா ஒரு கார் பார்க் கொடுக்கணும். அதுக்காக ஸோ அதுக்கு மேலே செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் மீட்டருக்கு போகும். இப்போ அதே வந்து இப்போ கமர்ஷியல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா first hundred and fifty square மீட்டருக்கு ரெண்டு கார் பார்க் கொடுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது போயிட்டே இருக்கும். அப்புறம் one fifty, two twenty five, so அப்படின்னு போயிட்டே இருக்கும். நீங்கள் அது அது இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களுக்கு கார் parking ஏறிட்டு அது அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இதான் ரெசிடென்ஷியலுக்கும் கமர்ஷியலுக்கும். இது போக மால்ஸுக்கு தனியாக இருக்குது, ஆஃபீஸஸ் தனியாக இருக்குது, கல்யாண மண்டபம் தனியாக இருக்குது. நம்ம நம்ம என்னென்ன கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கோ ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கும் உங்களுக்கு ரூலில் கிளியராக போட்டிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் கட்டணும். அப்போ தான் அப்ரூவல் கிடைக்கும்.
சார், இப்போ பார்க்கிங் பற்றி பேசும்போது கண்டிப்பாக பார்க்கிங் ஃபீஸ் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. ஒவ்வொரு இடத்துல இப்போ தேட்டர், மால் அப்படி எது எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கட்டணங்கள் மாறுபடுது. அது எது சார் ரெகுலேஷன்? நம்ம கொடுக்குற காசு எவ்வளோவா இருந்தால் நம்ம கொடுக்குறது கரெக்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் சார்.
இல்லை கொடுக்கறது கரெக்டுன்னு அப்படி நம்ம புரிஞ்சுக்கிறன்றது நமக்கு அது இல்லை. ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு ஏரியாவில் பார்க்கிங் ஃபீ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கமிட்டி இருக்குது.
இப்போ நம்ம transport commissioner, police commissioner, corporation commissioner இப்படின்னு அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்போது ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் ஹெட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி தான் ஒரு ஒரு இடத்துல பார்க்கிங் எங்கெல்லாம் பார்க்கிங் பண்ணன்றது இருக்குது, பார்க்கிங் ஃபீ எவ்வளோன்னு சொல்லி சொல்லிட்டு டிசைட் பண்ணி நோட்டிஃபை பண்ணுவாங்க. அதை நோட்டிஃபை பண்ண உடனே இந்த பார்க்கிங் ஏரியாவில் ஆக்சுவலாக என்னென்னா ஒரு எல்லா இடத்துலையும் ஒரு போர்டு வச்சுட்டு இந்த இடத்துல பார்க்கிங்க்கு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்குன்னு போடுவாங்க, சில இடத்துல பர் டே அப்படின்னு இருக்கும், ஃபோர் ஹவர்ஸ்க்குன்னு இருக்கும். ஸோ இதை நான் சொல்ல பப்ளிக் பிளேசஸில். ஸோ அந்த மாதிரி பார்க்கிங்கில் என்ன போட்டிருக்காங்களோ கரெக்டாக அது கலெக்ட் பண்ணுறாங்களான்னு நம்ம பார்க்கணும். அப்புறம் பார்க்கிங் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப் கொடுப்பாங்க, அது எவ்வளோ இருக்குன்ட்டு, அந்த கரெக்டாக பார்க்கிங் ஸ்லிப் கரெக்டாக இருக்கா ஸோ அப்படின்னு செக் பண்ணணும். இந்த பார்க்கிங்கில் வர இந்த நம்ம பணத்தெல்லாம் வந்து ஸோ அகெயின் பார்க்கிங் ரோடு இந்த இதை டெவலப் பண்ணுறது தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேஷனு இல்லைன்னா சப்போஸ் சப்போ ரூரல் ஏரியானா பஞ்சாயத்து, ஸோ அதுக்கு municipal municipal municipalities, municipal corporation, இந்த மாதிரி அங்கங்கே ஒவ்வொரு ஜோனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க, ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ஒருத்தர் டிசைட் பண்ண முடியாது, மொத்தம் ஒரு கமிட்டி தான் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு டிசைட் பண்ணுறாங்க. அது கண்டிப்பாக அவங்க டிஸ்பிளே பண்ணணுன்றது ஒரு ஒரு parking lot டிஸ்பிளே இருக்கும். நீங்கள் என்ன பார்க்கிங் பண்ணி வந்து உங்களுக்கு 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 ரெசிப்ட் கொடுப்பாங்க. அந்த ரெசிப்ட்டை நம்ம கேட்டு வாங்கணும். அதை நம்ம வாங்கலை அப்படின்னா அது நம்ம தப்பு தான். அவங்க கண்டிப்பாக கொடுக்கணும் அது. ஸோ ஸோ இதுதான் பார்க்கிங் ஃபீ உடைய ஸ்ட்ரக்சர்.
இப்போ வீட்டில் பார்க்கிங் இல்லாத பட்சத்தில் அவங்க வெளியில கார் பார்க்கிங்கோ இல்லை பைக் பார்க்கிங்கோ பண்றாங்க. அதுல வந்து ஏதாவது ஒரு கீறலோ இல்லை டேமேஜோ ஆயிடுச்சு, யாராவது ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கலாங்க சார்?
ரோட்டில் பார்க் பண்ணுறது ஆக்சுவலாக not legally not correct. But still இப்போ வந்து இப்போ நிறைய பேர் கார் வாங்கிடுறாங்க. பார்க்கிங் ஸ்பேஸ் என்ன ஸ்பேஸ் பழைய பில்டிங்கில் இருக்காது, வெளியில் விடும்போது பார்க்கிங் விடும்போது அலோவ் பண்ணுறாங்க. அது ஸ்ட்ரிக்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ண முடியல, ஏன்னா because of the constraints, ஆக்சுவலாக ஸ்பேஸ் கன்ஸ்டன்ட் இருக்கிறதுனால அலோவ் பண்ணுறாங்க. பட் இதில் என்னென்னா நீங்கள் வெளியில் விடும்போது இப்போ இப்போ யாராவது கூட போடுறாங்க இல்லைன்னா சப்போஸ் டேமேஜ் பண்ணுறாங்கன்னா நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வித் ப்ராப்பர் எவிடன்ஸ். ஏன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் உடனே வந்து பார்ப்பாங்க, யார் டேமேஜ் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து வந்து பார்த்து என்கொயரி பண்ணி அவங்க பர்பஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்களா, இது வேணும்னே பண்ணுறாங்க, அப்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்காக இதான் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அவங்க மேலே ஸோ கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்க. ஸோ கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஆனால் அதுக்கு நம்ம ப்ரூஃப் கொடுக்கணும், யார் எடுக்க அதை பண்ணுறாங்கன்றது நம்ம நம்ம ப்ரூவ் பண்ணணும். இல்லை அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. இப்போல்லாம் நிறைய பில்டிங் பக்கத்தில் சிசிடிவி கேமராஸ் எல்லாம் இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ இப்போ நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் police can come and then they can check for the இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். அவங்க அவங்க பக்கத்தில் யாருக்கிட்ட சிசிடிவி இருக்குன்னு பார்ப்பாங்க, அதில் ரேஞ்ச் இருக்கான்னு பார்ப்பாங்க. ரேஞ்ச் இருந்தால் போய் செக் பண்ணி அது யார் ஐடென்டிஃபை பண்ண முடியுது ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக ஒரு பனிஷ்மெண்ட்டோ ஃபைன் இருக்குது.
அதுக்கு நிறைய உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஐபிசின்னு இருந்தது, இந்தியன் பீனல் கோட். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஜூலை வந்து பிஎன்எஸ்ன்னு வந்துடுச்சு. அதில் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கு நிறைய இதுக்குன்னு டிராஃபிக் இது ரிலேட்டடு நிறைய இருக்குது. அதனால் இப்போ இப்போ பிஎன்எஸ் பார்த்தா one twenty five, one twenty six, இன்னும் நிறைய இருக்குது. Two seventy, two eighty one நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுருவாங்க.
சார்? அப்
ரிஸ்ட்ரைன் பண்ணுறாங்க, சப்போஸ் ஒருத்தர் ரிஸ்ட்ரைன் பண்ணுறாரு, கோடு போடுற வேணும்னே பண்ணுறாங்க, ஸோ அப்புறம் காசிங் பப்ளிக் நியூசன்ஸு டேமேஜ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஸோ நீங்கள் அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா there is fine, அது தவிர இம்ப்ரிசன்மெண்ட்டும் இருக்குது.
சார் இப்போ அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்குன்னு ஒரு பார்க்கிங் அலாட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா அவங்களோட பார்க்கிங் வந்துட்டு நம்ம ஏதாவது பக்கத்து ஸ்லாட்ல நிறுத்துறோம் அப்படின்னா அது சரியா, இல்லை கெஸ்ட் பார்க்கிங்க்குன்னு தனியாக அவங்க ஏதாவது அலாட்மெண்ட் கொடுக்கணுமா? அந்த மாதிரி ஏதாவது ரூல்ஸ் இருக்குங்களா சார்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க அப்படின்னா டோட்டல் கார் பார்க்கிங் ஏரியாவில் minimum five percent five percent or above அதை வந்து இவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி ரூல் இருக்குது.
கெஸ்ட்டுக்கு தான்.
Yes, it's for only for guest பார்க்கிங்க்கு five percent or above அதை நம்ம வந்து அலாட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல் இருக்குது. நான் இப்போ சொன்ன பாருங்க, இது நேஷனல் பில்டிங் கோட், அவங்க அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நம்ம அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பொதுவாக எல்லா இடத்துலையும் உள் உள்ள என்ட்ரானோடனே லெஃப்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா விசிட்டர்ஸ் கார் பார்க்குன்னு போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அது கொடுத்தா தான் அப்ரூவலே கொடுப்பாங்க. ஸோ அந்த விசிட்டர்ஸ் கார் பார்க் பண்ணும்போது அது அந்த அசோசியேஷனுடைய ஒரு பைலான்னு இருக்கும், rules bylaws of the association இருக்கும். அந்த அசோசியேஷன் பைலால என்ன சொல்லுவாங்கன்னா, சப்போஸ் இப்போ ஒருத்தர் வராங்க, சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா அந்த கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உடனே போய் அங்கே செக்யூரிட்டியில் சொன்னாலே இல்லை அங்கே சொன்னால் அவங்களுக்கு உடனே அவங்க பேர், வண்டி நம்பர் அதெல்லாம் நோட் பண்ணிப்பாங்க. ஸோ அது அதுவும் பார்த்தீங்கன்னா it be for a fixed time தான். இப்போ கொண்டாந்து வண்டியை விட்டுட்டு அவங்க பாட்டு மாதக்கணக்கில் போக முடியாது. மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படி தான் அதை அலோவ் பண்ணுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் விடுவாங்க, எடுத்துறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாம்ஸுமே வந்து ரூல் பைலாஸ்லேயே இருக்கும், அசோசியேஷன் பைலாஸ்லேயே இருக்கும். ஸோ அதுபடி வந்து பண்ணிக்குவாங்க. ஆனால் கெஸ்ட்டுக்கு பார்க்கிங்க்கு நம்ம அலாட்மெண்ட் கொடுக்கறதுக்கு minimum five percent or above total parking ஏரியாவில் கொடுக்கணுன்றது ரூல் இருக்குது.
சார், parking பற்றி எல்லாருக்கும் காமனாக இருக்க டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணீங்க sir. Thank you sir.
Thank you so much.